இந்த நாட்டிலே நிரந்தரமான சமாதானம் அது பிரச்சனை எங்களை வாங்கும். நிரந்தரமான ஒரு சமாதானம் வர வேண்டுமாக இருந்தால் நாங்கள் இந்த கட்டத்தில் இந்த சமூகத்தினுடைய தெரிவாக எல்லோருடைய ஏகோபித்த விருப்பமாக இருக்கிற சஜித் பிரேமதாசருடைய வெற்றியை உறுதி செய்வதற்கான இந்த பிரமாண்டமான கூட்டத்தில் கலந்து கொண்ட உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய இந்த நாட்டிலே நிரந்தரமான சமாதானம் அது பிரச்சனை எங்களை வாங்கும். நிரந்தரமான ஒரு சமாதானம் வர வேண்டுமாக இருந்தால் நாங்கள் இந்த கட்டத்தில் இந்த சமூகத்தினுடைய தெரிவாக எல்லோருடைய ஏகோபித்த விருப்பமாக இருக்கிற சஜித் பிரேமதாசருடைய வெற்றியை உறுதி செய்வதற்கான இந்த பிரமாண்டமான கூட்டத்தில் கலந்து கொண்ட உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய.